இந்தியா மட்டும் இல்லாம உலக நாடுகளை திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயம் தான் பகல்காம் அட்டாக். தீவிரவாதிகளால அப்பாவி இந்தியர்கள் இருபத்தி எட்டு பேர் இறந்ததா நம்ம பார்த்திருந்தோம். அடுத்தது என்ன நடக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மறுபடியும் போர் நடக்குமா அப்படின்றது தான் ரெண்டு நாட்டு மக்களுக்கு இருக்கிற ஒரு பீதி. சேனலுக்கு நீங்க புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல பல விஷயங்கள் நம்ம பேச போறோம். கிட்டத்தட்ட போர் நடக்கிறதுக்கான எல்லா அறிகுறிகளுமே இருக்கிறதா தான் எல்லாரும் பாக்குறாங்க. இந்த பகல்காம் அட்டாக்ல செயல்பட்டது என்னமோ நாலு தீவிரவாதிகள் தான். ஆனா இதுக்கு பிளான் போட்டு கொடுத்தது, இதுக்கு ஒரு டீமா இருக்கிறது மொத்தம் பதினாலு தீவிரவாதிகள்னு சொல்லப்படுது. அந்த பதினாலு தீவிரவாதிகள்ல ஏழு தீவிரவாதிகளுடைய வீட்டை கண்டுபிடிச்சு அது தரமட்டமா இடிச்சிருக்காங்க இந்திய ராணுவம். அதுக்கப்புறம் இந்தியா வந்து வாகா எல்லையை மூடுறதா இருக்கட்டும், விசாவை கேன்சல் பண்றதா இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல போடப்பட்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்றதா இருக்கட்டும், இதெல்லாமே அதிரடியா உத்தரவு போட ஆரம்பிச்சிருச்சு. பாகிஸ்தான் பதிலுக்கு பல முடிவுகள் எடுக்க ஆரம்பிச்சு. அதுல முக்கியமா இந்திய விமானங்கள் எங்க எல்லைக்கு மேல பறக்க கூடாதுன்னு தடை போட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம சிந்து நதி நீர் இருக்கு இல்லையா, இதை நம்பி தான் பாகிஸ்தான் மக்களுடைய விவசாய நிலைமை இருக்கு. இப்ப இந்தியா இதை ஸ்டாப் பண்ணதுனால பாகிஸ்தான்ல கடும் பஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. போருக்கான எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பாகிஸ்தான் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கு. அதாவது இதுல நடுநிலையான ஒரு விசாரணை தேவை அப்படின்றத பாகிஸ்தான் முன் வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருக்க ஒரு அமைச்சர் சொன்னது என்ன தெரியுமா, நாங்க முப்பது வருஷம் தீவிரவாதிகளை வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களை வளர்க்க சொன்னது அமெரிக்காவும் இங்கிலாந்து தான் பகிரங்கமாவே சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான் ரஷ்யாவுக்கு நடந்த போர்ல ரஷ்யாவுக்கு எதிராக இவங்க எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரிலீஜன்ல இருந்து தீவிரவாதிகள் வர்றதில்ல, இவங்க தீவிரவாதிகளை வளர்த்துட்டு இருக்காங்க. இதை அடுத்து தான் இந்திய ராணுவம் எக்ஸ் தளத்துல ஒரு பிக்சரோடு போட்டு ஒரு வரியும் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தான் எல்லாருமே பீதியில இருக்காங்க. ஒரு ஐந்து போர்க்கப்பல்களுடைய புகைப்படத்தை போட்டு நாங்க எல்லா நேரத்திலுமே தேச பணிக்காக தயாரா இருக்கிறோம்னு போட்டிருக்காங்க. கட்டத்தில் எல்லையில இருக்க மக்கள் போர் நடக்கும்ன்ற பயத்துல ஒரு சுரங்கம் அமைச்சு அதுல தஞ்சமடைய ஆரம்பிக்கிறாங்களாம். ஆனா போர் நடந்தா தீவிரவாதிகள் மட்டும் இல்லாம சில அப்பாவிகள் மக்களும் கொல்லப்படுவாங்கன்றது தான் இதுல மறுக்க முடியாத உண்மை. கண்டிப்பா இதுக்கு காரணமான ஒருத்தர் கூட விடக்கூடாது. அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான தண்டனைகளை அவங்களுக்கு வழங்கணும். சேனலுக்கு நீங்க புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல பல விஷயங்கள் நம்ம பேச போறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதும் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க.